தமிழ் திரையுலகில் ஈடு இணை இல்லாத ஒரு இசைக்கலைஞராக, இசைஞானியாக திகழ்ந்து வருபவர்தான் ilayaraja. அவருடைய மகள் bavatharani கடந்த ஜனவரி மாதம் 25ஆம் தேதி இலங்கையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் காலமானார். அவருடைய மறைவு தமிழ் திரையுலகில் ஒரு மிகப்பெரிய இழப்பாக பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் தேசிய விருது வென்ற பாடகியாக திகழ்ந்த bavatharani இறப்புக்கு முன்னால் இசையமைத்த ஒரு பாடல் குறித்த தகவல் தற்பொழுது வெளியாகியுள்ளது. தமிழக கல்வித்துறை அமைச்சர் திரு anbil mahesh poyya mozhi இன்று வெளியிட்ட ஒரு ட்விட்டர் பதிவில் பவதாரணிக்கு நன்றி கூறி எழுதியுள்ளார். அவர் வெளியிட்ட பதிவில், தமிழர்களின் பெருமை ஐயா இசைஞானி ilayaraja அவர்களை அன்பில் நிமித்தமாக சந்தித்தோம். பெண் கல்வியையும் பெண் உரிமையையும் வலியுறுத்தும் விதமாக தமிழக பள்ளி கல்வித்துறையால் பெண் கல்வி உரிமைகள் விடுதலை என்னும் தலைப்பில் விழிப்புணர்வு பாடல் ஒன்று தயாரிக்கப்பட்டது. அந்த பாடல் உருவாக்கத்தில் சகோதரி bavatharani அவர்களின் இசை பங்களிப்பு குறித்து நன்றியோடு எடுத்துரைத்தோம். அன்போடு வரவேற்று இசையோடு எங்களை வழி அனுப்பி வைத்தார் ilayaraja என்று அந்த பதிவில் அவர் கூறியிருக்கிறார். மேலும் bavatharani இசையில் உருவான அந்த பாடலின் வீடியோவையும் தனது பதிவில் இணைத்து தனது நன்றியினை தெரிவித்திருக்கிறார் அமைச்சர் anbil mahesh poyya mozhi.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.